அனைவருக்கும் Aram Veera சேனலின் அன்பு வணக்கம். இன்று தேசிய தம்பதியர் தினம், அது பற்றிய வீடியோ பதிவு தான் இது. வாங்க வீடியோ பதிவுக்கு போவோம். விட்டு கொடுங்கள், விருப்பம் நிறைவேறும். தட்டி கொடுங்கள், தவறு குறையும். மனம் விட்டு பேசுங்கள், அன்பு பெருகும். இந்த அடிப்படையில் தான் கணவன் மனைவி உறவு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வாழ்வில் என்றுமே சொர்க்கம்தான். கணவன் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்றும், மனைவியும் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும் என்று நினைத்து இரு மனம் கலந்து ஒரு மனமாக வாழ வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கையின் அடிப்படை. அந்த நம்பிக்கை ஒருவர் மேல் ஒருவர் கொண்டு அன்பு உள்ளத்தோடு நாட்களை நகர்த்தி கொண்டால் இல்வாழ்க்கை இன்பமாக அமையும். அனைத்து தம்பதிகளுக்கும் Aram Veera சேனலின் சார்பாக தம்பதியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Aram Veera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.